Higher education department. So நம்ம ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் வந்து state level eligibility test SET examination வந்து நடத்துறதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருந்தோம். நம்ம சேனலில் நிறைய தடவை வீடியோவும் போட்டிருந்தோம். அதுக்கான புது அப்டேட் இப்போ கிடச்சிருக்கு. ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காலேஜில் ஒர்க் பண்ணுறதுக்கு, ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறதுக்கு டிஎன் செட் இல்லைன்னா நெட் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமினேஷன் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்துவாங்க. ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மார்ச் நேரத்தில் கால்ஃபார் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறது இப்போ வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து யார் நடத்த போகிறா, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படிங்கிறத தான். Welcome to C S P Education Hub channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா higher education department state eligibility SET examination வந்து nomination of period of nodal ஏஜென்சியாக இந்த வாட்டி டி ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நடத்துறதுக்கு மூணு வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த வருஷத்துக்கு நடத்துறதுக்கு டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் நோடல் ஏஜென்சி. அதாவது இனிமேல் இந்த மூணு வருஷத்துக்கு நோடல் ஏஜென்சி நான் இனிமேல் கண்டக்ட் பண்ண போகிறது வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் டிஆர்பி போர்டு தான் இனிமேல் வந்து இதை கண்டக்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹையர் எஜுகேஷன் நம்பர் டிபார்ட்மெண்ட் இரநூத்தி எழுபத்தி எட்டு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஹையர் எஜுகேஷன் இரநூத்தி அறுபத்தி ரெண்டின் படி ஜிஓ ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி. ஸோ இந்த எபோவ் ஆர்டர் ரீட் பை the government have nominated Manonmaniam Sundaranar University Tirunelveli as nodal agency for conducting state eligibility test. So from academic year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு. However, Manonmaniam Sundaranar University Tirunelveli has not conducted the state eligibility test for the period specified. ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு தான் இந்த நோடல் ஏஜென்சியை கொடுத்து செட் எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கான நோடல் ஏஜென்சிக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்குன்னு கால் ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. எக்ஸாம் டேட் வர்ற நேரத்தில் தான் சில தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அதை நிறுத்தவும் பட்டிருந்தது. ஸோ இதனால் வந்து ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் குறிப்பிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் நடத்த முடியாமல் போனதுனால however Manonmaniam Sundaranar University Tirunelveli has conducted the state eligibility test for the period of specified அப்படிங்கிறத கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுறாங்க. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இதை Manonmaniam Sundaranar University state eligibility test SET examination நடத்த முடியாதனால government after careful examination have decided to nominate the teacher recruitment T R B board as a nodal agency for conducting the state eligibility test for a period of three years for the year two thousand twenty-four twenty-five to twenty-six twenty-seven. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி இருபத்தாறு, இருபத்தாறு இருபத்தேழு இந்த மூணு வருடத்திற்கான பீரியட் ஆஃப் கண்டக்டிங் நோடல் ஏஜென்சியை on behalf of government of Tamil Nadu as per guideline formulate பண்ணி யூஜிசியோட University Grants Commission New Delhi orders வச்சு நாங்கள் அதை கரெக்டாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து இதை கேர்ஃபுல்லாக எக்ஸாமைன் பண்ணி மூணு வருடத்திற்கான நோடல் ஏஜென்சியாக இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தாறு இருபத்தேழு இந்த மூணு வருடங்களுக்கு கண்டினியூவஸாக சே ஸ்டேட் எலிஜிபிலிட்டி செட் எக்ஸாமினேஷனை கால்ஃபர் பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கு வந்து இது முழு உரிமை உண்டு அப்படின்னா டிஆர்பிக்கு தான் இனிமேல் உண்டு அப்படிங்கிறதையும் அது according to the rules of University Grants Commission New Delhi order கொடுத்த மாதிரியே நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. So member secretary Tamil Nadu State Council for Higher Education is requested to supervise the work. Teacher Recruitment Board is conducting the state eligibility test. So Tamil Nadu State Council Higher Education வந்து இந்த மெம்பர் ஆஃப் செக்ரட்டரியாக இருக்கிறனால இவங்களை சூப்பர்வைஸ் பண்ணி டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இந்த ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்னென்ன கண்டக்ட் பண்ணாங்களோ அந்த சூப்பர்வைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி Secretary of Teacher Recruitment Board request to obtain the clearance from U G University Grants Commission New Delhi strictly before conducting the state eligibility test. So T R B board வந்து செக்ரட்டரியாக இருக்கிறவங்க, ஸோ அவங்க வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன்ட்ட ஒரு கிளியரன்ஸ் வாங்கிட்டு நியூ டெல்லியில் ஸ்ட்ரிக்ட்லி பிஃபோர் கண்டக்டிங் எக்ஸாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு ஸ்ட்ரிக்ட்லி ஒரு ரூல்ஸ் வந்து கிளியரன்ஸ் இது வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் Secretary Teacher Recruitment Board is requested to send the proposal approval for government immediately. So இந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் இதுக்கான ஒரு ப்ரொபோசலையும் சீக்கிரம் கொடுத்து so constituent steering and moderate committee as per the provision laid out by the University Grants Commission. எந்த மாதிரியான <clears throat> மாடரேஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த கமிட்டி மெம்பர் அது அதை யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் படி இதை ஃபார்முலேட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதோட காப்பிலாம் பார்த்தீங்கன்னா Secretary T R T T R B Board Chennai, the Registrar of all University, vice vice chairman to State Council for Higher Education, member of State Council State Council for Higher Education, the Commission of Technical Education, Commission of College Education, the Secretary University Grants Commission, the Secretary to Governor Raj Bhavan Chennai, the Human Resource Management Department Chennai, the Special Personnel to Honorable Minister for Higher Education Chennai, Higher Education Minister, <clears throat> Higher Education Department C E F G I, the Private Secretary and Additional Chief Chief Secretary to Government, Government Higher Education Department அப்படின்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க. இது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இது இதை கடைசியாக வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிக்கு கால்ஃபர் பண்ண அந்த இது வந்து திடீர்னு ஏழு எட்டு ஜூன், அதாவது ஜூன் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்க வேண்டிய எக்ஸாம் வந்து டெக்னிக்கல் ரீசனுக்காக அதை போஸ்ட்போன் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது, அது டெக்னிக்கல் அந்த ரிவைஸ்ட் ரேட்டுன்னு வந்து நாங்கள் இன்னொரு நாள் சொல்லுவோம் அப்படிங்கிறது இதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க தான் வந்து செட் எக்ஸாமினேஷன் நடத்துறதுக்கான எல்லா நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் டேட்டா பேஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதேமாதிரி நோடல் ஏஜென்சி இன்ஃபர்மேஷனும் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ்நாடு வீடு கவர்மெண்ட் ஆர்டர் இரநூத்தி அறுபத்தி ரெண்டுன்னு சொல்லி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே nominated Manonmaniam Sundaranar University nodal agency for conduct SET eligibility test from the academic year two thousand twenty three twenty four. இதுதான் முதல்ல இருக்க அந்த வீடியோலேயே நம்ம பார்த்துருந்தோம். இப்போ முன்னாடி முன்னாடி பார்த்தா இந்த இதுலேயே பார்த்துருங்க. On behalf of Government of Tamil Nadu யூஜிசியோட letter அந்த நெட் செட் டேட்டட் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு updated as a record that Manonmaniam Sundaranar தான் நோடல் ஏஜென்சி. ஸோ இதுலேருந்து specify under understanding that candidate யாரெல்லாம் செட்டு குவாலிஃபை படித்து அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணாங்களோ assistant professor in universities colleges அந்த fulfil the academic qualification as per the assistant prescribed U G C University Grants Commission சொன்னபடி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான ரெகுலேஷனில் இதுக்கு வருது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இது வந்து equal treated like NET C S I U G C C S I R இந்த கம்பெனி டெஸ்ட்டையும் சேர்த்து குவாலிஃபை பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இவங்க தான் முத முதல்ல அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் information bulletin, how to upload and upload P W candidate scribe detail எல்லாமே ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. இப்போ மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து டைரெக்டாக டிஆர்பி போர்டு வந்து இனிமேல் செட் எக்ஸாமினேஷன் நடத்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான வீடியோ நம்ம ஏற்கனவே ரெகுலராக நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ இருக்கிற கரண்ட் அப்டேட் வந்து இதுதான். மேலும் நம்ம நம்மளோட சேனலை வந்து மறக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அப்படியும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேருக்கு இதை டீட்டெயிலாக தெரியப்படுத்துங்க. நிறைய யார் யாரெல்லாம் செட் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் நெட் எக்ஸாமினேஷன் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நிறைய சம்மரி வீடியோ நம்ம போடுறோம் ரெகுலராக. அது இந்த வீடியோக்கில் நாங்கள் லிங்க்கில் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறோம். நெட்டு செட்டுக்கு இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நம்ம வந்து கிளாஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு கீழே இருக்கிற கூகுள் ஃபார்ம் நாங்கள் கீழே பின் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். So all the best for your examination. அது இல்லாமல் செட் எக்ஸாமினேஷன் இப்போ டிஆர்பி பண்ணுறதுனால எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் திடீர்னு வந்து நோட்டிஃபிகேஷனையோ அந்த அந்த சப் சப்போஸ் டேட்டா பேஸ் இங்கேருந்து இங்கே மாற்றி கூட டக்குன்னு வந்து எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ணுறதுக்கு ஹால் டிக்கெட் கொடுக்குறதுக்கு, ஏன்னா ஆல்ரெடி வந்து டிஆர்பி இதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ எல்லாமே குயிக்காக ஹால் அதோட அவென்யூ ஹால் இன்விஜிலேட்டர் எல்லாத்தையும் குயிக்காக முடிச்சிருவாங்க. அதனால் all the very best for your examination. Thank you so much for வாட்சிங் this video. இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வந்து புது தகவலாக இருந்தால் நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்டுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much for your support. Thank you. இனிமேல் செட் எக்ஸாமினேஷனை டிஆர்பி தான் நடத்தும்.